பலவிதமான சிறப்புகள் குறித்தும் மிக தெளிவா எடுத்து சொல்லி இருக்கேன் அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க பதிவுக்குள்ள போடலாம் இதுவரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் இந்த பதிவை வாராகி தாயார வணங்கி நாம ஆரம்பிக்கலாம் இன்றைய காலத்துல அதிக அளவுல வணங்கக்கூடிய தெய்வத்துல ஒருவரா திகழ்பவர் வாராகி அம்மன் இவள் நிலத்துக்குரியவளா கருதப்படுறாங்க கையில கலப்பை ஏர் விவசாயம் தொடர்பான கருவிகளை வைத்திருக்கக்கூடிய தெய்வமாகவும் வாராகி அம்மன் இந்த தெய்வத்தை விவசாயிகள் வழிபாடு செய்யறது மூலமா இருக்கும் அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்கு உரித்தான ஆசாட நவராத்திரியில வாராகி தாயார நாம வீட்டில் வழிபடுறது மூலமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஐஸ்வர்யங்களையும் வாராகி தாயார் அள்ளி தருவார் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது பொதுவா பஞ்சமி திதியில வாராகி

எந்த முறையில வழிபாடு செய்தா வாராகி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் கலசம் அமைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க நீங்க கலசம் வைத்து வழிபடலாம் பழக்கம் இல்லை புதிதா தான் இந்த வழிபாட்டை கலசம் ஏதும் வைக்காம வீட்டுல எளிமையான முறையிலேயே நீங்க வாராகியம்மனை வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம் இந்த நவராத்திரி சமயத்துல உங்க வீட்டுல வாராகி அம்மனுடைய சிலை வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்துல தினமுமே அதாவது இந்த நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் அந்த வாரா

வந்து சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி அதை வாராகிய மண்ணுக்கு நெய்வேத்தியமாக வந்து படைக்கிறது மிகவுமே வந்து சிறப்புங்க இது இல்லாமல் நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளந்தால் செய்யப்பட்ட வடை வந்து படைக்கலாம் நிலக்கடலை வந்து வைக்கலாம் சுண்டல் வைக்கலாம் பருப்பு வடை வந்து வைக்கலாம் இது எதுவுமே முடியாது அப்படின்ற பட்சத்துல எளிதாக பானகம் செய்து வைத்து கூட நீங்க வாராகி தாயாரை வந்து வழிபாடு வந்து செய்யலாம் உங்களுடைய அன்பும் ஒரு மனதோடும் கிட வாராகி மன வழிபாடு செய்யறதுதாங்க ரொம்ப முக்கியம் தூய்மையான உள்ளத்தோடு வாராகிய வழிபாடு செய்து

இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆசாட பஞ்சமை திதி ஜூன் இருபத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி ஜூன் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இந்த வளர்ப்பறை பஞ்சமை திதியானது வந்துட்டு இருக்குது அதே போல ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஆஷாட அஷ்டமி திதி நமக்கு ஜூலை மூணாம் தேதி வியாழக்கிழமை என்று வருது இந்த திதி தொடக்கம் எப்ப அப்படின்னு வந்து இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துல இருந்து ஜூலை மூணாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது வந்துட்டு இருக்கு இந்த இரண்டு நாட்களை வந்து தவற விடாது இந்த இரண்டு நாட்கள்ல நீங்க இந்த வழிபாடு வந்து செஞ்சிடுங்க இந்த ஆஷாட நவராத்திரியில தினமும் வாராகி அம்மனுடைய மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் நாம வந்து உச்சரிக்கணும் இந்த நவராத்திரியில வாராகியமன வழிபாடு செய்யறது மூலமா நீண்ட நாட்களா நோய்வாய்ப்பற்றிருக்கிறவங்களுக்கு நோய்கள் வந்து தீரும் கடனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க கடன் முழுவதுமே வந்து அடையுமங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம் வந்து தீரும் காரிய சித்தி வந்து உண்டாகும் எதிரிகளால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து கிடைக்கும் எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பய உணர்வு வந்து நீங்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் வந்து நீங்கி குடும்பத்துல ஒற்றுமை வந்து உண்டாகும் பெண்கள் அனைவருமே தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த நவராத்திரி காரணத்தையும் அதே மாதிரி இந்த நாட்கள நாம சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம் வளமையையும் மகிழ்ச்சியையும் செழுமையையும் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய விரதம் தான் இந்த ஆஷாட நவராத்திரி விரதம் அன்னை பராசக்தியை வழிபடும் முறை சாக்த வழிபாடு சக்தி வழிபாட்டுல பண்டிகைகள்ல முக்கியமானது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழாக்கள் தான் வருடத்தோட ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய அமாவாசை முதல் நவமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரிய திதிகள் தான் பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னிரண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு அப்படின்னு சொல்லுது சாக்த சாஸ்திரங்கள் அந்த பன்னெண்டிலும் மிக முக்கியமானது நான்கு நவராத்திரிகள் ஆணி மாத அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி வாராகி தேவி புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பின் வரக்கூடிய ஒன்பது நாட்கள் சாரதா நவராத்திரி இந்த நவராத்திரியை நம்ம எல்லாரும் கொண்டாடக்கூடிய நவராத்திரி கொழு வைத்து கொண்டாடும் நவராத்திரி தை மாதம் அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒன்பது நாட்கள் மகா நவராத்திரி பங்குனி மாதம் அமாவாசைக்கு பின் வரக்கூடிய ஒன்பது நாட்கள் வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது வழமையையும் சிலமையையும் மகிழ்ச்சியையும் கூடிய காலம் அப்படின்றது விவசாயத்தோட ஆரம்ப காலமும் நிறைவு காலமும் தான் ஆஷாட நவராத்திரி காலம் அப்படின்றது ஆணி மாதத்துல சந்திரமான கால கணித முறையில ஆஷாட மாதம் தொடங்குகிற அமாவாசை இருந்து நவமி வரையிலான காலத்தை வந்து குறிக்கக்கூடியது ஆணி ஆடி மாதங்கள்ல புது புனலா ஆறுகள்ல தண்ணீர் பெருக்கெடுக்கிற காலம் பூமி தாயே கொண்டு பயிர்கள் அனைத்தையும் கரு கொள்கின்ற காலம்தான் இந்த காலம் விவசாயம் செழிக்க வளம் பெருக அம்பிகையை வழிபடக்கூடிய காலம் ஆனி மாதமும் ஆடி மாதமும் இந்த காலத்துல அம்பிகையை விவசாயம் பெருகி உலகம் வந்து சுபிட்சமா விளங்க மனமுருக பிரார்த்தனை செய்வதற்காக தான் இந்த ஆஷாட நம்ம முன்னோர்கள் வந்து அமைச்சிருக்காங்க ஆஷாட நவராத்திரி அப்படின்றது எதுக்காக கொண்டாடப்படுதுன்னு பாத்தீங்கன்னா தானிய அபிவிருத்திக்காக வந்து செய்யப்படுவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தானிய களஞ்சியமா விளங்கக்கூடிய தஞ்சை மாநகரத்துல அமைஞ்சிருக்க கூடிய பிரகதீஸ்வரர் கோயில்ல இந்த ஆஷாட நவராத்திரி மிக சிறப்பாகவே வந்து கொண்டாடப்படும் ஆஷாட நவராத்திரி வாராகி தேவிக்கு உரியதா சாகங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு வாராகி தேவியோட ரூப தியான ஸ்லோகம் அம்பிகையோட கரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஏற்ற ஏற்கரவியும் உலக்கையும் கொண்டு அருள்வதா வந்து குறிப்பிடுது பல ஊர்கள்ல பார்த்தா சிவன் கோவில்ல தென்முக கடவுளுக்கு எதிரில் வரிசையா வந்து சப்த வந்து விட்டிருப்பாங்க நெல்லையப்பர் கோவிலில் வாராகி அதி அற்புதமா வந்துட்டு இருப்பாங்க காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாராகி தாயாருக்கு தனியா வந்து கோவில் வந்து அமைஞ்சிருக்கு இங்கேயும் வந்து பார்த்தா வாராகி தேவிக்கு ஆஷாட நவராத்திரி விவசாயத்தோட சிலுமைக்காக தான் வந்து கொண்டாடப்படுது தஞ்சை பெரிய கோவில்ல வாராகி தேவிக்கு தனியாகவே வந்து சன்னதி வந்துட்டு இருக்கு ஆஷாட நவராத்திரி விழா மிக சிறப்பா வந்து கொண்டாடப்படும் வாராகி தேவி தேவி புராணங்களின்படி சப்த ஒருவராகவும் வாராக புராணத்திலும் ஸ்ரீ நகர உபாசனையிலும் அஷ்ட மாதிரா தேவிகள்ல ஒருவராகவும் வணங்கப்படுகின்ற தேவந்தான் இந்த வாராகி தேவி வார்த்தாலி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வாராகி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியோட படைத்தழுவிகள்ல ஒருவரா விளங்கக்கூடியவங்க அலப்பரிய சக்தி கொண்டவங்க வேண்டுவோருக்கு அனைத்து எதிர்ப்புகளையும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் வாராகி விவசாயம் சம்பந்தமான தொழில்கள்ல லாபம் பெருக இவங்கதான் வந்து அருள் புரியணும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வழக்கு எதிரி தொல்லை பயம் பில்லி சோனியம் இந்த மாதிரியான தொலைகளிலிருந்து விடுபட வாராகி தாயார நாம வழிபாடு செய்தா நம்ம வாழ்வுல அனைத்து வளங்களையும் நலங்களையும் நம்மளால வந்து பெற முடியும் இந்த ஒன்பது நாட்களும் வாராகி தாயார ஒவ்வொரு தேவியரா வந்து உருவகப்படுத்தி நாம வந்து வழிபாடு வந்து செய்யணும் அப்படி வழிபாடு செய்யறப்போ இந்த ஒன்பது நாட்களும் வந்து வாராகி தாயார் நமக்கு அருள் பாலிக்க வந்து காத்திட்டு இருப்பாங்க அந்த நாட்கள்ல நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த வாராகி தாயாருடைய பனிரெண்டு நாமாக்கள் அதுக்குடையே வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருடைய காயத்ரி மந்திரங்கள் இதையும் நம்ம வந்து சொல்லி வாராகி தாயாருடைய அருள் வந்து பெற முடியும் அதிசக்தி வாய்ந்த பனிரெண்டு நாமாக்கள் ஓம் ஐம் கிளௌம் பஞ்சமியை நமக ஓம் ஐம் தண்டநாதாயை நம ஓம் ஐம் க்ளவு சங்கேதாயை நமக ஓம் ஐம் க்ளௌ சமேஸ்வரியை நமக ஓம் ஐம் ஐ க்ளௌ சங்கேதாயை நமக ஓம் ஐம் க்ளௌ வாராகியை நமக ஓம் ஐம் க்ளௌ பௌத்ரிணியை நமக ஓம் ஐம் க்ளௌ சிவாயை நமக ஓம் க்ளௌம் சக்தேஸ்வரியை நமக ஓம் ஐம் க்ளௌம் அரிக்னியை நமக இந்த பனிரெண்டு பெயர்களும் இந்த பனிரெண்டு நாமாக்களும் வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருடைய மிகவும் சக்தி வாய்ந்த நாமாக்கல் தினந்தோறுமை சரி இந்த மந்திரத்தை நாம வந்து அர்ச்சனை நாட்களும் வாராகி தாயாருடைய பேரருளை வந்து நமக்கு வந்து இந்த வந்து உதவியா வந்துட்டு இருக்கும் சொல்லி வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய அகச்சத்துருக்கள் புறச்சத்துருக்கள் அனை அனைத்துமே வந்து அழிந்து வாராகி தாயார் நம்மள ஆபத்துல இருந்து காப்பாங்க இது கூடயே வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருடைய ரெண்டு காயத்ரி மந்திரங்களும் நாம வந்து இங்க வந்து பாக்கலாம் வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் ஓம் வித்மஹே வாராகி இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை நீங்க வந்து உச்சாடனம் வந்து பண்ணலாம் முடிந்தவர்கள் நூத்தி எட்டு முறை வந்து செய்வது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு இது கூடயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனைவருக்கும் தெரிந்த வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் ஓ ശ്യാമായ വിത്മഹേ ഹലഹസ്തായ ഭീമഹി ദന്നോ വാരായി പ്രചോദയാത് വാരായി തയ്യാർക്ക് ഉകുന്ന ആഷാഠ നവരാത്രി ദിനങ്ങളില இந்த வாராகி தாயாருடைய பனிரெண்டு நாமாக்களையும் வாராகி தாயாருடைய காயத்ரி மந்திரங்களையும் உச்சரித்து உங்களால வாராகி தாயாருடைய அருளை அருளைவே உங்களால வந்து பெற முடியும் இது மட்டுமல்லாம வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருக்குன்னு பிரத்யேகமா சொல்றதுக்கு இன்னும் நிறைய மந்திரங்கள் நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து பதிவிட்டு அதையும் நீங்க வந்து செக் பண்ணி அந்த மந்திரங்களையும் சொல்லி நீங்க வழிபாடு வந்து செய்யலாம் வீட்டில் என்றுமே தானியங்கள் நிறைந்திருக்க தான் வாராகி தாயார் மிக விரைவில் பலன் வந்து கொடுக்கக்கூடியவங்க ஆஷாட நவராத்திரியோட ஒவ்வொரு நாளிலும் சப்தமாதா தெய்வங்களையும் அஷ்ட தெய்வங்களையும் வழிபாடு செய்வதும் வளமான வாழ்க்கையை பெற்று தரும் நினைத்து வழிபாடு செய்யணும் இரண்டாம் நாளுக்குரிய தேவி பிரம்மா தேவி பிராமி அப்படின்னு சொல்லப்படுறாங்க மூன்றாம் நாள் விஷ்ணு தேவி வைஷ்ணவி நான்காம் நாள் சிவதேவி தேவி மகேஸ்வரி ஐந்தாம் நாளுக்கான தேவி குமார தேவி கௌமாரி ஆறாம் நாளுக்கான தேவி ருத்ர தேவி காளி சாமுண்டா தேவியை இந்த நாளில் நாம வழிபாடு செய்யணும் ஏழாம் நாளுக்கான தேவி சாகம்பரி தேவி எட்டாம் நாளுக்கான தேவி வாராகி தேவி ஒன்பதாம் நாளுக்கான தேவி லலிதா பரமேஸ்வரி இந்த ஒன்பது நாட்களும் நாம வழிபாடு செய்யறப்போ நிச்சயமா நம்ம வாழ்ல பலவிதமான அளப்பரிய நன்மைகளை வந்து பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது ஆஷாட நவராத்திரியில அன்னை பராசக்தியை வழிபாடு செய்து ஆனந்தமான நல்வாழ்வு பெற முடியும் அப்படின்றதே நிதர்சனமான உண்மை பொதுவாகவே பெண் தெய்வங்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரனோ சுக்ரனோ அப்படின்றது குறிப்பிடத்தக்கது ஸ்ரீ வாராகி அம்மை லலிதா தளபதியா விளங்குறதுனால செவ்வாயோட அம்சமும் ஸ்ரீ வாராயி வந்து நிறைஞ்சிருக்கு வாராகி அம்மன் முகத்தோடு காட்சியளிக்கிறவங்க அம்பிகையோட முக்கிய மந்திரியா இருக்காங்க வாரகம் எனப்படும் பன்றியோட அம்சமானது விஷ்ணுவோட அவதாரங்கள்ல ஒண்ணு இவளுக்கும் மூன்று கண்கள் உண்டு இது சிவனோட அம்சம் அம்பிகையோட அம்சமா பிறந்ததுனால இவள் சிவன் ஹரி சக்தி இந்த மூணு அம்சங்களை கொண்டவளா கருதப்படுறாங்க எதையும் அடக்க வல்லவள் சத்தக்கலிகள்ல பெரிதுமே வந்து வேறுபட்டவங்க வாராகி அம்மன் மிருக பலமும் தேவ தனமும் கொண்ட இவங்க பக்தர்களை வந்து துன்பத்திலிருந்து தாங்கி காப்பவங்க பிரலயத்திலிருந்து உலகத்தை மீட்டவளா வந்து சொல்லப்படுறாங்க இவங்களுடைய வாகனம் வந்து எருமை கலப்பை உலக்கை தாங்கி பன்னிரு கரங்கள்ல அபய வரதம் வந்து காட்டுறவங்களா வந்து இருக்காங்க அது கூடையே பாத்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ராகு கேதுவோட அம்சங்கள் நிறைந்தது வாராகி தாயார் அப்படின்னு சொல்லப்படுது உதாரணமா மனித உடலும் யானை முகமும் கொண்ட கஜமுகனை கேதுவோட அம்சமா நம்ம வந்து வணங்குறோம் விநாயகர் நரசிம்மர் பிரித்தியரா வாராகி அன்னை இவங்களை வழிபாடு செய்யறதுனால சட்ட கிரகங்களோட தோஷங்கள் வந்து நீங்குவதோடு நம்ம வெற்றி மேல் வெற்றி கிட்டும் அப்படின்றது நிதர்சனமான உண்மையாகவே வந்து சொல்லப்படுது வாராகி தேவிக்கு உகந்த திதி பஞ்சமி அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியில வாராகி தாயார நாம வழிபாடு செய்வது மிகச் சிறந்த படங்களை வந்து பெற்றுத்தரும் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக அப்படின்னு ஒரு வரி வந்துட்டு இருக்கு வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்கள்ல ஆசாட மாத பஞ்சமியில செய்யப்படும் பூஜைய பிரியத்தோட அன்னை வந்து ஏத்துக்கிறாங்க நவராத்திரியில பஞ்சமி திதி நடுநாயகமான தினம் அதனாலதான் அவளுக்கு பஞ்சமி வழிபாடு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது அன்னைக்கே பஞ்சமி அப்படின்ற ஒரு திருநாமமும் வந்துட்டு இருக்கு அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் அப்படின்னு பஞ்சம் போக்குபல் அப்படின்னு நாம வந்து பொருள் வந்து எடுத்துக்கலாம் வாராகி தேவிட்டு வழிபாடு அலங்கரித்து அன்னை வாராகிய வழிபட்டோம் அப்படின்னா வீட்டுல எப்போதுமே தானியங்கள் நிறைந்திருக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டை யாருமே வந்து தவற விடாதீங்க ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க நாம சொன்ன அந்த குறிப்பிட்ட ரெண்டு நாட்கள் மட்டுமாவது வழிபாடு செய்து வாராய் தாயாருடைய பரிபூர்ண அருளை அனைவரும் வந்து பெறணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யற இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உற்றார் உறவினருக்கும் அனைவருக்குமே நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறுவார்கள் இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்